என் பெயர் தேன்மொழி. நான் ஆலந்தூரிலிருந்து வருகிறேன். இப்போ இறைவனுக்கோட ஆணைக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தால் எல்லாம் நல்லா இருப்பாங்கன்னு சொன்னீங்க. அது வந்து பெரும்பாலும் எத்தனை மக்கள் ஏ கையாளுறாங்கன்னு தெரியல. பெரும்பாலும் பல பிரச்சனைகளுக்கு ஆளாகி நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழறாங்க. இப்போ டிவின்னு எடுத்தனாலும் நியூஸ் பேப்பர் நம்ம பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் சண்டை சச்சரவு தான் நம்ம பார்க்குறோம். ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை நமக்கு கிடைக்குது. அது வந்து இது ஒரு சரியான முறைக்கு கொண்டு போகிறது இறைவனால தான் முடியுமா? மனி மனிதனுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி இறைவன் தானா? ஏன் மனிதனே மனிதனுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி இருக்க முடியாதா?
நல்ல கேள்வி சகோதரி. உங்க பேர் என்ன? தேன்மொழி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், இறைவன் தான் மனிதனுக்கு வழிகாட்டணுமா, மனிதன் தனக்குத்தானே வழிகாட்டிக் கொள்ள முடியாதா என்று ஒரு கேள்வி. பாருங்க, இப்போ ஏன் இறைவன் தான் வழிகாட்ட முடியும்னு சொல்றோம்னு சொன்னா, இறைவன் ஞானம் மிக்கவன் என்பது முக்கியமான ஒரு காரணம். எல்லாம் அறிந்தவன், முன் சென்றதையும் அறிந்தவன், இனி நடக்கப் போவதையும் அறிந்தவன், மனிதனுடைய பலத்தை அறிந்தவன், மனிதனுடைய பலவீனத்தை அறிந்தவன், எல்லாவற்றையும் அறிந்த முழுமையான ஞானியாக இருக்கின்ற காரணத்தினால் மனிதனுக்கு தேவையான ஒரு கோட்பாட்டை வகுப்பதற்குரிய ஆற்றல் இறைவனிடத்தில் இருக்கு. இப்போ மனிதனிடத்திலே சில பொறுப்புகளை ஒப்படைக்கின்ற போது சில குளறுபடிகள் ஏற்படுகிறது. மனிதனாக தாங்கிக் கொள்ள முடியாத சில கட்டளைகளை பிறப்பிக்கிறார். உதாரணத்துக்கு வைத்துக் கொள்வோம், துறவரம் மேற்கொள்ளுதல் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது வந்து மனிதனால செய்ய முடியாத ஒரு காரியம், அல்லது மனிதர்களில் சிலரால மட்டுமே செய்யக்கூடிய ஒரு காரியம். இதை மனிதர்கள் மீது கொண்டு சுமத்துகின்ற போது மனிதன் சிரமத்திற்குள்ளாகிறான். ஆனால் இறைவன் இப்படிப்பட்ட காரியங்களை ஒருபோதும் செய்யறதில்லை. குர்ஆனே சொல்லுது, உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத எந்த சுமைகளையும் இறைவன் உங்கள் மீது சுமத்துவதில்லை என்று சொல்லுகிறது. ஆக மனிதனுக்கு எது முடியும் அப்படிங்கிறத இறைவன் சொல்றான். அடுத்தது, மனிதன் சூழ்நிலைகளினால் பாதிக்கப்படுகிறவன். அவன் அந்த காலம், இடம் இவற்றினால் பாதிக்கப்பட்டு கொள்கைகளை வகுக்கிறான். அவன் வாழுகின்ற காலத்துல என்னென்ன சூழ்நிலை இருக்கோ அதை அடிப்படையாக வச்சு ஒரு கொள்கையை வகுக்கிறான். அந்த சூழ்நிலை மாறினா அந்த கொள்கை மாறி போயிடும். உதாரணத்திற்கு இப்போ மார்க்சிய தத்துவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ பொது உடைமை என்று ஒரு கருத்தை, நல்ல கருத்தை சொன்னார் யார்? கார்ல் மார்க்ஸ் அவர்கள். ஆனால் இது நடைமுறைக்கு சாத்தியமாயிற்றா? கேட்பதற்கு நன்றாக இருந்தது, ஆனால் முழுமையாக பின்பற்ற முடிந்ததா? இல்லை. ஏனென்றால் இது இயற்கைக்கு எதிரானது. பொருளாதாரம் சமத்துவம் என்பது இயற்கைக்கு எதிரானது. இஸ்லாம் சொல்லுகிறது எல்லோருக்கும் அடிப்படை தேவைகள் கிடைக்கும் என்பதிலே இஸ்லாம் உறுதியா இருக்கு. ஆனா எல்லாருக்கும் சமமாக பொருளாதாரத்திலே ஆகிவிட வேண்டும் என்பது இயற்கைக்கு எதிரானது. ஆகவே அது நடைமுறை சாத்தியம் இல்லாமலே அது போய்விட்டது. உதாரணத்துக்கு இன்னொன்றை சொல்லுகிறேன், விவாகரத்து என்ற ஒரு சட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இஸ்லாத்தை தவிர எல்லா சமயங்களுமே விவாகரத்து கூடாது என்று சொல்லி, இறைவன் இணைத்து வைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக என்று ஒரு வேதம், ஒரு மதம் சொல்லியது. திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர், அது பிரிக்கப்படவே கூடாது என்று ஒரு ஒரு கருத்து சொல்லியது. இது நடைமுறைக்கு சாத்தியமா? இல்லை. இன்னைக்கு உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் விவாகரத்து செய்வதை அனுமதித்து விட்டது. ஆனால் இஸ்லாம் என்னைக்கோ சொல்லிடுச்சு, ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்றது தான் மனி இறைவன் விரும்புகிறான். ஆனால் ஒரு நெருக்கடியான காலகட்டம் வருகிறது, அப்போது என்ன செய்வது? கண்டுபிடிச்சிக்கிட்டே வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா? ஆக நீங்கள் இணக்கமாக பிரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறது. இதே மாதிரி மனிதனிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைக்கின்ற போது அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில சட்டங்களை ஏற்றான். சூழ்நிலைகள் மாறுகின்ற போது சட்டங்களை மாற்றிக்கொண்டே போக வேண்டியது இருக்கிறது. ஆனால் இறைவன் அருளிய சட்டங்களில் இத்தகைய மாற்றங்களை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இதுவும் இறைவன் வழிகாட்டுவதற்கு தகுதி படைத்து என்பதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு காரணம். அடுத்தது இன்னொரு, இறைவனுக்கு விருப்பு வெறுப்பு என்று கிடையாது. எந்த சமுதாயத்தின் மீது வெறுப்பு வெறுப்பு என்று கிடையாது. மனிதர்கள் சட்டம் இயற்றுகிற போது அவன் தொழிலாளியாக இருந்தால் தொழிலாளிக்கு சாதகமாக சட்டங்கள் இருக்கும், அவன் முதலாளியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி சட்டங்கள் இருக்கும், இந்த நாட்டை சேர்த்தவனாக இருந்தால் இந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி சட்டங்கள் இருக்கும். இப்படியெல்லாம் இருக்கும். இறைவன் உலகத்தை எல்லாம் ஒரு சேர பார்க்கின்றான். அன்பயாஸ், அவன் எத்தகைய விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டவன், உலகத்தையே ஒரு சேர பார்ப்பவன், எல்லோரையும் நேசிப்பவன். ஆகவே அவன் ஏற்றுகின்ற சட்டங்களில் எவருக்குமே பாதிப்பு இருக்காது. அடுத்தது, இறைவன் ஒருவன் தான் மனிதனுடைய எல்லா பிரச்சனைகளை பற்றி சிந்திக்க முடியும். இன்னைக்கு மனிதர்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா ஒருத்தர் பொருளாதாரத்தை பற்றி சொல்லுவார், இன்னொருத்தர் அரசியலை பற்றி சொல்லுவார். அதான் அரசியல்ல ஒரே ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் சொல்லுவார். இவர் சொல்றதுக்கும் இவர்கிட்ட ஒரு கருத்தை எடுத்துக்கலாம், பொருளாதார மேதைகிட்ட ஒரு கருத்தை எடுத்துக்கலாம்னு சொன்னா ரெண்டு கேட்டுல பெரிய மோதல் ஏற்படுது. ஆனால் வாழ்க்கை என்பது ஒரு இன்டகிரேட்டட், ஒரு இணை ஒருங்கிணைந்த வாழ்க்கை. இதுல பிரிக்க முடியாது. அரசியல் பொருளாதாரம் பிரிக்க முடியாது, எல்லாம் இணைந்தது வாழ்க்கை. ஆக இவற்றையெல்லாம் ஒரு சேர சிந்தித்து மனிதனுக்கு தேவையான கருத்துக்களை இறைவன் வழங்குகின்றான். ஆக இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது மனிதனை விட இறைவன் தான் மனிதனுக்கு வழிகாட்டுவதற்கான எல்லா தகுதிகளும் படைத்தவன்.